நம்ம செல்ல ஒரு போட்டோ வச்சுக்கோங்க.
முல்லைப் பெரியாறு கால்வாயில் விழுந்த யானையை தண்ணீரை நிறுத்தி அதிரடியாக மீட்ட வனத்துறையினர்.
ஆ,
ഇത് വെള്ളം നിർത്തിയല്ലേ പോകണം.
ஆமா ஆமா.
முல்லைப் பெரியாறு அணையிலிருந்து தமிழக பகுதிக்கு விவசாயத்திற்காகவும் குடிநீருக்காகவும் கொண்டு வரப்படும் தண்ணீரானது சுமார் இரண்டு கிலோமீட்டர் திறந்த வாய்க்காலில் வருகிறது. இந்நிலையில் நேற்று இரவு தேக்கடி வனப்பகுதியில் திறந்த வாய்க்காலை கடந்து சென்ற யானை ஒன்று வாய்க்கால் தண்ணீரில் விழுந்துள்ளது. தண்ணீரின் வேகம் அதிகமாக இருந்ததால் யானை தண்ணீரில் இழுத்துச் செல்லப்பட்டு ஷெட்டர் பகுதிக்கு முன்னால் உள்ள கிரில் கம்பிகளில் சிக்கிக் கொண்டது. இன்று காலை ஷட்டர் பகுதியில் யானை சிக்கிக்கொண்டு தவிப்பதைக் கண்ட தமிழக நீர்வளத்துறை உதவி பொறியாளர்கள் நவீன்குமார், ராஜகோபால் இது குறித்து தமிழக அதிகாரிகளுக்கும் தேக்கடி கேரள வனத்துறையினருக்கும் தகவல் கொடுத்தனர். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த வனத்துறை அதிகாரிகள் யானையை மீட்கும் பணியில் ஈடுபட்டனர். தமிழக நீர்வளத்துறையினர் யானையை உயிருடன் மீட்பதற்காக அணையிலிருந்து தண்ணீர் திறப்பதை நிறுத்தினர். இதனால் நீரின் இழுவை வேகம் குறைந்தது. இதனையடுத்து யானை வந்த வழியே தேக்கடி ஏரி பகுதிக்கு நீந்திச் சென்றது. சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவிற்கு வாய்க்காலில் நீந்திச் சென்ற அந்த யானை ஆழம் குறைவான பகுதிக்கு சென்றதும் நடந்து கரையேறி வனப்பகுதிக்குள் சென்றது. துரிதமாக செயல்பட்டு யானையை காப்பாற்ற முழு முயற்சி எடுத்த தமிழக நீர்வளத்துறை அதிகாரிகளுக்கும் வனத்துறையினருக்கும் பொதுமக்களும் வனவிலங்கு ஆர்வலர்களும் பாராட்டுகளை தெரிவித்தனர். வைல்ட் லைஃப் வால்பாறைக்காக நமது செய்தியாளர் செந்தில்.